ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், கிட்டத்தட்ட இது ஒரு 40 சைஸ் ப்ளவுஸு. ஆனால் சென்டர் கேப் ப்ளவுஸு. இது ரொம்ப ஆல்ட்ரேஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. இது வந்து எனக்கு பட்டன் போட முடியல. இங்கே இந்த பக்கம் அரை இன்ச்சு அரை இன்ச்சு எனக்கு தேவை. கீழே அரை இன்ச்சு, கை அரை இன்ச்சு, இந்த மாதிரிலாம் நிறைய ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் இங்கே பட்டன் போட முடியல. இது 5 இன்ச்சு, கிட்டத்தட்ட 5 இன்ச்சு கேப் ப்ளவுஸாக இருக்குது. நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த பேக் தட்டு மட்டும் நான் அப்படியே மார்க் பண்ணியிருக்கேன். இதுவுமே கொஞ்சம் கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணி நான் அதெல்லாம் மார்க் பண்ணியிருக்கேன். நான் வந்து இதில் வந்து எக்ஸ்ட்ரா அளவு நான் கொடுக்கல. அதுக்கு பதிலாக இந்த ஃப்ரண்ட்டுக்கு வந்து நான் முன்னாடி அளவு கொடுக்க போகிறேன். அவங்க சொன்ன குறையெல்லாம் அதில் நான் சேர்த்திட்டு இதை வந்து கீழே ஆஃப் ஹோல் மட்டும் இறக்கி அந்த ஆஃப் ஹோல் அளவு வச்சு ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். அடுத்து ஃப்ரண்ட்டு போடுறப்போ வந்து என்னென்ன நான் பண்ணியிருக்கேன் அப்படின்றத வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பேக் சைடு இதுவுமே லென்த் அதிகமாக தான் இருந்துச்சு. அதையுமே இந்த பேக்கில் மட்டும் நான் ஒரு அரை இன்ச்சு பக்கம் கம்மி பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம சரிக்கு சரியாக நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு போட்டிருக்கேன். ஃப்ரண்ட்டை நம்ம எப்படி நிறைய ஆல்ட்ரேஷன் இருக்கிறதுனால நம்ம ஃப்ரண்டில் தான் சரி பண்ணலான் இருக்கேன். ஏன்னா 5 இன்ச்சு கேப்பாக இருக்கு இல்லையா, அதனால் வந்து அதில் தான் சரி பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஆனால் ஃப்ரண்ட்டு வந்து 5 இன்ச்சு கேப் ப்ளவுஸுன்னு சொன்னேன் இந்த ப்ளவுஸில். அதை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், அவங்களுக்கு ஒரு அரை இன்ச்சு லூஸ் வேறு கேட்டிருக்காங்க. இந்த ப்ளவுஸில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், லூஸுக்காக 1/4 இன்ச் வந்து முன் சைடு வந்து அதிகமாக விட்ருக்கேன். ரெண்டு பக்கம் சொன்னால் அரை இன்ச்சு லூஸ் வந்துடும் உங்களுக்கு. அதே மாதிரி இறக்கம் அரை இன்ச் கொடுத்துருக்காங்க. இந்த ஆஃப் ஹோலும் ஒரு அரை இன்ச் லூஸ் கேட்டிருக்காங்க. அப்போ எல்லாமே சேர்த்து தான் நான் இங்கே கொடுத்துருக்கேன். எல்லாமே வந்து சைடில் இங்கேருந்து நம்ம கரெக்ட் பண்ணி இங்கே ஒரு 1/4 இன்ச் விட்டுருக்கேன். இது ஸ்டிச்சிங் பண்ண பிறகு எப்படி வருதுன்னு பார்ப்போம். எவ்வளோ குறைஞ்சிருக்கு, எவ்வளோ ஏறி இருக்குன்னு பார்ப்போம். நான் ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு சார்ட்ஸில் இந்த வீடியோவை போட்டு வருவேன். எந்த அளவுக்கு அளவு கம்மியாகிருக்கு, அவங்களுக்கு அதே மாதிரி ஃபிட்டிங்காக வந்திருக்கா என்னன்ட்டு நான் பார்த்துட்டு சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.